அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே சின்னநத்தம் என்ற கிராமத்தை சேர்ந்தவர் தான் தயாளன். இவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி. இவருடைய இரண்டாவது மனைவி தான் தனம். இவருக்கு நாற்பத்தி நான்கு வயசாகுது. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. தனம் வந்து பூ வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. தினந்தோறும் நத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள சுண்ணாம்புக்குளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நடந்தே சென்று பூ வியாபாரம் செய்வதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று மாலை சுண்ணாம்புக்குளம் பகுதிக்கு பூ வியாபாரம் செய்வதற்காக தனம் வந்து போயிருக்காங்க. ஆனால் இரவு நேரமாகியும் அவங்க வீடு திரும்பாத நிலையில அவரை உறவினர்கள் வந்து தேடி போயிருக்காங்க. அப்பதான் சாலையோரமாக உள்ள ஒரு மாந்தோப்புல படுகொலை செய்யப்பட்டு கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. பொதுமக்கள் உடனடியாக இது குறித்து காவல்துறைக்கும் தகவல் அளிச்சிருக்காங்க. தகவல் அறிந்து வந்த ஆய்வாளர் கார்த்திக் தலைமையிலான போலீசார் உடலை வந்து உடற்கூறு ஆய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்ப நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. அப்போ அங்கே வந்த தனத்துடைய உறவினர்களும் அந்த கிராம மக்களும் கொலையாளியை கண்டுபிடிச்சு கைது செய்யும் வரை இந்த பாடியை வந்து எடுக்க நாங்கள் விட மாட்டோம், தனத்தை வந்து தனத்துடைய பிணத்தை எடுத்துகிட்டு போக நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாரோட கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் போலீஸார் வந்து ஆரம்பாக்கம் போலீஸார் வந்து பொதுமக்கள் வந்து சமரசம் செஞ்சாங்க. நாங்கள் கண்டிப்பாக கொலையாளியை பிடிச்சிருவோம், நாங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்தாங்க. அதன் பிறகு பேச்சுவார்த்தை உடன்பட்டதால் அதுக்கப்புறம் பாடியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதிச்சாங்க. இரவோடு இரவாக வழக்கமாக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு தான் உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்புவதற்கு வழக்கம். ஆனால் அன்னைக்கு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சு கொலை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் கொலைக்கான காரணம் குறித்தும் பல்வேறு கோணங்களையும் விசாரணையை தொடங்கினாங்க. அந்த அரிச பிரேத பரிசோதனை அறிக்கையில் பூ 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 வியாபாரியான தனத்தை வந்து யாரோ தலை, முகம் முட்டில ப பல பாகங்களில் கல்லால் தாக்கி அவங்கள கொலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவமானது கும்மிடிப்பூண்டி பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்திச்சு. இந்த கொலையை வந்து யார் செஞ்சாங்க, ஏதாவது முன் விரோதம் இருக்கா அப்படின்னு சொல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டாங்க. அப்போ தனம் இறந்து கிடந்த இடத்துல போலீசார் வந்து சோதனை செய்யும் போது அங்கு ரத்தம் கரை படிந்த ஒரு கை காப்பு ஒன்று கிடந்திருக்கு. அதை எடுத்த போலீசார் இந்த காப்பு யாருடையது அப்படின்னு சொல்லி விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்திலேயே நெற்றி நிறைய விபூதியுடன் கூட்டத்தோடு கூட்டமாக குடிபோதை நின்றிருந்த தினேஷ் என்புடையது தான் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த ஒருத்தர் சொல்லியிருக்காரு. தினேஷ் எங்கே அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது அவர் இங்கே தான் இருக்காருன்னு சொல்லி அந்த ஸ்பாட்லேயே வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு அவர்கிட்ட வந்து கிடுக்குப்பிடி விசாரணை செய்யும் போது தான் அவர் தான் இந்த கொலையை செய்தது தெரிய வந்தது. உடனடியாக அவருடைய வீட்டுக்கு சென்று இரத்தக்கரை படிந்த உடைகளையும் தனத்துடைய தங்க நகைகளையும் போலீசார் மீட்டிருக்காங்க. மேலும் தனம் வந்து பூ வியாபாரம் செஞ்சுட்டு அந்த பூவை விற்றுட்டு வந்த பணத்தையும் அவர் வந்து எடுத்து வந்தார். அந்த பணத்தையும் போலீசார் மீட்டிருக்காங்க. அதன் பிறகு தினேஷ்குமாரை காவல் நிலையம் அழைத்து சென்று அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை செய்யும் போது தான் நடந்த பகீர் தகவல்கள் அவர் வாக்குமூலமாக கொடுத்திருக்காரு. சம்பவத்தன்று தினேஷ்குமார் வந்து குடி போதையில் இருந்திருக்காரு.
அந்த சமயத்தில் தான் பூ வியாபாரம் விற்றுட்டு தனம் வந்து அந்த பகுதியாக வந்திருக்காங்க. அப்போ அவர் இருந்த இடத்துக்கு பக்கத்தில் ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ தினேஷ்குமார் போயிட்டு தனத்தை வந்து தன்னுடன் உல்லாசமாக இருக்குமாறு அழைச்சிருக்காரு. இதுக்கு தனம் வந்து அவரை திட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பவும் முற்பட்டிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த தினேஷ்குமார் வலுக்கட்டாயமாக தனத்தை தூக்கிட்டு மாந்தோப்புக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்துருக்காரு. இதனால் அதிர்ச்சியான தனம் வந்து கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. யாராவது வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருந்த ஒரு கல்லை எடுத்து தனத்தை வந்து கொடூரமாக தாக்கியிருக்காரு. ஒரு கட்டத்தில் தனம் வந்து இறந்துட்டாங்க. அதன் பிறகு அவர் அணிந்திருந்த நகைகளையும் அவங்க க பூவா பூ விற்றுட்டு வந்த அந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வீட்டுக்கு போயிட்டு சட்டை எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு அதன் பிறகு சம்பவம் நடந்த இடத்துக்கே தான் மீது சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பாட்டுக்கே வந்திருக்காரு. ஆனால் அந்த தனம் வந்து அவங்களோட போராடும் போது அவருடைய கையில் இருந்த காப்பு வந்து எப்படியோ கலண்டு விழுந்திருக்கு. அதை வந்து அவர் கவனிக்காமல் விட்டுருக்காரு. அதில் ரத்தக்கரையும் படிந்ததால் இது யாருடைய காப்புன்னு சொல்லி போலீசார் விசாரிக்கும் போது தான் இது தினேஷ்குமாருடைய தெரிய வந்து அவரை கைது செய்து விசாரணை செய்யும் போது தான் இந்த பாலியல் வன்கொடுமை செய்ய ஈடுபடும் போது தான் இந்த கொலை சம்பவமே நடந்திருக்கு அப்படிங்கிறத போலீசார் கண்டுபிடிச்சாங்க. இதையடுத்து தினேஷ்குமாரை போலீசார் அதிரடியாக கைது செய்து அவரை சிறையிலும் அடைச்சிருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு தான் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான நிலையில் ஒரு சிறுமியை வந்து அது எட்டு வயது சிறுமியை அந்த மாந்தோப்பில் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான நிலையில் தற்போது பூ வியாபாரம் விற்று வந்த பெண்ணை அடித்து கொலை செஞ்சிருக்காங்க. அதே பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு இந்த சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால் அந்த மாந்தோப்பு பக்கம் போகும்போது சாயந்தரம் மேலே ஒரு ஆறு மணிக்கு மேலே யாரும் போகாதீங்க, ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களே வந்து பேசிக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.